நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புருஷன் செத்து ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எவனை மயக்க இப்படி மேக்கப் போட்டு தெரிகிறாளோ என்ற குரலை கடந்து பேருந்து நிறுத்தம் வந்தாள் அவள். ஆண்டி செம்மல்ல, புருஷன் வேற செத்துட்டானாமா, ட்ரை பண்ணி பார்ப்போம் என்றபடியே வந்த கல்லூரி இளைஞரின் குரலை கேட்டும் கேளாத போல் பேருந்தில் ஏறினாள் அந்த பெண். மூச்சு திணற வேர்வையோடு நின்று கொண்டிருந்தவர்களின் பின்னால் இருந்து ஒருவன் மெதுவாக உரசுகிறான் என்பதை புரிந்து கொண்டு நகரும்போதே கம்பிகளை பிடிப்பது போல இன்னொருவன் முன்னால் உரசி சென்றான். இறங்கும்போது சிலர் இடுப்பில் உரசினார்கள். இறங்கும் இடம் வந்தது. நடந்து செல்லும் வழியில் ஆட்டோ ஸ்டாண்டில் இருந்தவர்களின் பார்வை அவளின் கழுத்துக்கு கீழே போனது கண்டு காணாத போல அலுவலகம் நுழைந்தாள் அந்த பெண். மேனேஜரிடமிருந்து அழைப்பு மணி வந்தது. உள்ளே நுழைந்தால், என்ன மேடம், நைட்டு ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை நீங்கள், என்ன விஷயம் சார்? ஒன்றுமில்லை, என் ஒய்ஃபு குழந்தைங்கள்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, அதான் சும்மா பேசிகிட்டு இருக்கலான்னு கூப்பிட்டேன். ஓ சரி, நீங்கள் ஊருக்கு போயிட்டா உங்கள் ஒய்ஃப் யார்கிட்ட பேசுவாங்க சார் என்றபடியே வெளியேறினாள் அந்த பெண். மாலை வீடு திரும்பினாள். உடம்பு முடியாத அம்மாவுக்கும் கல்லூரி சென்ற தம்பி தங்கைகளுக்கும் சமைத்து பாத்திரம் விளக்கி தூங்க போகும் முன் கொஞ்சம் டென்ஷனாக குறைக்கலாம்னு முகநூலை திறந்தால், hi, how are you, I love you, please kiss me, meet பண்ணலாமா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, பேச மாட்டியாடி, ரொம்ப சீன் போடாத, உன் பெருசம் வேறே இல்லை. கேட்டுக்கிட்டே வார்த்தைகளால் இன்பாக்ஸில் நிரம்பி வழிந்தது. ஆண்கள் என்றால் என்ன? பெண்ணின் அனுமதி இல்லாமல் உரசுபவன், இடிப்பவன். கணவனை இழந்த பிரிந்து வாழ்கின்ற பெண்களுக்கெல்லாம் இதே நிலைமைதானா? ஒருவன் கூட உண்மையான காதலை உணர்த்தவே மாட்டானா என்றபடியே தூங்கிய போனாள். இதுதான் இன்றைய சில பெண்களின் நிலைமை. குடும்ப கஷ்டத்தை உணர்த்தும் வேலைக்கு போகிற பெண்களுக்கிட்ட தப்பாக நடக்கிற ஆண்கள் ஆண்கள் என்று சொல்லவே தகுதி இல்லாதவர்கள். நிஜ வாழ்க்கையில் ரொம்ப காயப்பட்டு தான் முகநூல் வராங்க. இங்கேயும் அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. உண்மையான அன்பு, பாசம், காதல், இதுக்காக தான் பெண்கள் மட்டுமல்ல உலகத்தில் எல்லோரும் இயங்குறாங்க. காதலன்னா நீங்கள் உடனே தப்பாக நினச்சி உங்களை விட அடிமுட்டாள் யாருமே இல்லை. காதலனா பெண்ணோ ஆணோ, ஆணோ பெண்ணோ கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது இல்லை. காதல் ஒரு உணர்வு. உடல் ஆசைக்கும் உள்ளத்துக்கு உணர்ச்சிக்கும் மேலே ஒரு ஆத்மா உணர்வு. அதை புரிஞ்சுக்கவங்க அதிகமாக இங்கே இல்லை. பெண்கள் ஏன் அப்படி தப்பாக பார்க்குறீங்க? அவங்கக்கிட்ட அப்படி என்ன தான் தேடுறீங்க? அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனித உயிர் தான். பாசத்துக்கு ஏங்குறாங்க. அதுக்காக தப்பு பண்ண கூப்பிட்றதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை. பெண்கள்னால் ஆசைக்காக ஏங்குறாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு எங்கே புரிய போகுது? அவங்க அம்மா, அக்கா, தங்கச்சி பெண்கள் தானே. முகநூலில் தப்பாக பேசுனா பெண்கள் அப்படி பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க. வேற ஒருத்தன் உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சிக்கிட்ட இப்படி பேசுனா நீ ஏன் திரும்பி பேசுமான்னு சொல்லுவீங்களா? பெண்கள் தப்பாக பார்த்தது போதும். அவங்க இல்லைன்னா நம்ம யாரும் இங்கே இல்லை. உணர்வுகளை அடக்க தெரியாதவன் தான் ஆண்மகன் என்று சொல்ல தகுதி இல்லாதவன். இதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்.
சில நல்ல ஆண்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு பெண் கஷ்டப்படுத்தப்படும் போது அதே கேள்வி கேட்க தைரியம் இல்லாமல் வேடிக்கை பார்க்குறவன் அது ஒரு நல்ல ஆம்பளை என்று சொல்லவே தகுதி இல்லாதவன். தப்பு பண்ணுறவனை விட அதை வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருக்கிற ரொம்ப ரொம்ப கேவலமானவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.